ஐயோ போய் பூந்து என் வீட்டுல. ஏன் ஒரு இடத்துல இருக்க மாட்டீங்களா நீங்க? பூந்துட்டு இருக்கீங்க போய். என்ன அமைதியாயிட்ட? ஏய், சவுண்டு போட்டுட்டு இருந்த, என்ன அமைதியாயிட்ட? ஆ? ரவுடி ரவுடி ராக்கப்பா. செவுத்து மேல ஏற முடியல, அமைதியாயாச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷம் குட்டீஸ் பார்த்த உடனே டார்லிங். அப்படியா? ஹாப்பி ஆயிட்டீங்களா? துணி மூட்டை எப்பா. உங்களுக்காக துணியெல்லாம் வேண்டாங்க, துணியெல்லாம் எடுத்து வச்சோம். அவ்வளோதான், மூலையில போய் விளையாடுங்க பேசாம. ஐயோ, எட்டு கால் போச்சு. நான் ஒரு இடத்துல அடிச்சா அது ஒரு இடத்துல போய் விழுகுது. இன்னொருத்தர் எங்கடா? 3 பேர் மட்டும் இருக்கீங்க. இன்னொரு டிக்கெட் எங்க? ஓ, படுத்துருச்சா? உய், எங்க போற? எங்க போற? சிங்காரிங்களா? சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, சும்மா கும்மன்னு ஏறுது கிக்கு எனக்கு. நான் விட்டறிஞ்ச சல்லிய ஊத்திக்கிட்டு மொழிய குதிரை மேல ஏறி போய் வாங்க போற டில்லிய.
தானே பூத்தது பூத்தது யாரத பார்த்தது. ஐயோ, அது மட்டும் கியூட்டா ப்ளே பண்ணுது தனியா. அது எதுக்கு தலையில கொஞ்சம் கொஞ்சம் டிசைன், உடம்பெல்லாம் வெள்ளை. வேலை விட்டு விடுவதே வேலை போனது. கட்டையில பார்த்தேனே மச்சான். உட்காந்துருக்குது. கொஞ்ச நேரம் பாருண்ணா, தூங்கி கேட்கிறேன். ஐயோ, எங்கடி உங்க அம்மா? ஜெர்ரி, ஜெர்ரி, இங்க வா.